இன்னைக்கு இன்றைய தினம் மாற்றுத்திறனாளி தினம் கொண்டாடப்பட்டது. இந்த தினத்துல வந்துட்டு நீலகிரி மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் சங்கமம் சங்கம் எல்லாம் ஒன்றிணைந்து ஒரு 120 பேத்துக்கு மத்தியான உணவு, அதே மாதிரி 150 பேத்துக்கு தேநீர், அதே மாதிரி 35 பேத்துக்கு ஒரு கிட்டுல வந்துட்டு 1000 ரூபாய் பொருள், பின்ன வந்துட்டு 20 சாரி, 25 வேஷ்டி, பின்ன ஒரு 10 கம்பளி, இதெல்லாம் நம்ம வந்துட்டு மாற்றுத்திறனாளி தினத்தன்னைக்கு விளையாட்டு போட்டிகள், கலை நிகழ்ச்சிகள் இதெல்லாம் பண்ணி நம்ம வந்துட்டு வழங்கியிருக்கோம். சேவை செஞ்சுட்டு இருக்கேன். அதனால என் தங்கச்சி புலைமீனா, என்னுடைய தந்தைன்னு சொல்ற சர்தார் பாய், இந்த மாதிரி சபரீசன் மாஸ்டர், இந்த மாதிரி என் கூட இருக்கவங்களை இணைச்சு இவங்க கேட்டு நிறைய ஹெல்ப் பண்ணிக்கிட்டு தமிழக முதல்வர் தளபதி அவருக்கு நன்றி சொல்றேன். ஏன்னா இன்னைக்கு ஒரு அரியான சமயத்துல வந்துட்டு மாற்றுத்திறனாளி கவுன்சிலரை கொண்டு நிறுத்திட்டு இருக்காரு. அந்த அந்தஸ்தை எங்களுக்கு வாங்கி கொடுத்திருக்காங்க. அந்த ஆட்சியில வந்துட்டு எங்களுக்கு அதை கிடைச்சிருக்குது. ஆனா அவருக்கு கோடான கோடி நன்றிகளை நான் தெரிவித்துக் கொண்டு.